வணக்கம். இந்த வீடியோல திருப்பதியில வடவேங்கட மாமலையில பல நூறு வருஷங்களுக்கு முன்னால நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை பத்தி பார்க்க போறோம். பிணங்கள், ரெண்டு பிணங்கள் வடவேங்கட மாமலையில மறுபடியும் உயிர் பெற்று எழுகுது. ஒரு தாயி, அவளுடைய சின்ன பையன் மகன் ரெண்டு பேரும் வடவேங்கட மாமலையில பெருமாளால உயிர் தெழுப்பப்படுறாங்க. யார் இந்த தாயும் மகனும், எப்படி இவங்களுடைய உயிர் பிரிஞ்சிச்சு, பெருமாள் ஏன் இவங்களை மறுபடியும் உயிரோட எழுப்பி விட்டாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியமான அதிசயமான கதையை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். தொண்டைமான் அப்படிங்கிற மன்னன் இப்போ திருமலை திருப்பதி இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் அந்த காலகட்டத்தில் ஆட்சி பண்ணி வர்றான். மிகச்சிறந்த பெருமாளுடைய பக்தர், எந்நேரமும் பெருமாள் சிந்தனையிலே இருப்பாரு. ஒரு சமயத்துல இவர் போர்ல சண்டை போடுறதுக்காக, எதிரிகளை எதிர்த்து இவர் சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக வெங்கடேச பெருமாள் தன்னுடைய சங்கு சக்கரம் ரெண்டையுமே இவர்கிட்ட கொடுத்து, இதை வச்சு போர்ல நீ ஜெயிச்சுக்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆயுதத்தையே இந்த மன்னனுக்கு கொடுத்தாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பக்தி செலுத்தி இருப்பாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட இந்த தொண்டைமான் மன்னன் எந்த அளவுக்கு பெருமாள் மேல பக்தியோட இருக்காரோ அதே மாதிரி தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாத்துறதுலையும் அவருடைய ஆட்சி அதிகாரத்துக்கு பங்கம் வராம நேர்மையாக ஆட்சி செலுத்துறதுலையும் ரொம்பவே கவனமா இருந்தாரு. அப்படிப்பட்ட மன்னன் வாழக்கூடிய ஊர்ல கூர்மர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் இருந்திருக்காரு. அவருக்கு பல காலமாகவே அவருடைய சின்ன வயசுல இருந்தே அவருடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் இவங்களுக்கெல்லாம் போய் காசியில போய் திதி கொடுக்கணும் அப்படின்னு இவருக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை. ஆனா அந்த காலகட்டத்தில எல்லாம் இப்படி தென்னாட்டுல இருக்கக்கூடியவங்க காசி வரைக்கும் பிரயாணப்பட்டு போய் அங்க சடங்குகளை எல்லாம் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த காலத்துல போக்குவரத்து வசதி இல்லாதனால கால்நடையாகவே தான் நடந்து போகணும். கொஞ்சம் பணங்கன வச்சிருக்கிறவங்க அப்படியாக கொஞ்சம் பணத்தை கையில வச்சுக்கிட்டு அப்படியே வழி நடுகு நடந்து போயிடலாம். ஆனா ஏழப்பட்டவங்க எல்லாருமே வயிற்று பிழப்ப ஓட்டுறதுக்கு வேலை பார்க்கறதுக்கே நேரம் சரியா போயிட்டதுனால சின்ன வயசுல இருந்தே கூர்மர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெரியவருக்கு இருந்த ஆசையை அவரால் நிறைவேற்றவே முடியல. தன்னுடைய முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணத்தை அவரால் காசியில போய் கொடுக்கவே முடியல. இப்படியாக நாட்கள் கடந்து கடந்து போய் இவருக்கும் வயசாகி போய் அவருடைய இறக்கும் தருவாயில, அந்த கடைசி தருவாயில அவர் நிற்கிறாரு. அந்த நேரத்துல தன்னுடைய அப்பாவுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு இந்த கூர்மர்னு சொல்லி ஒரு பெரியவர் இருக்காரே, அவருடைய மகன் கிருஷ்ண சர்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால கொஞ்ச காலம் கழிச்சு கூர்மர்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெரியவர் இறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய அப்பாவால தான் அவருடைய முன்னோர்களுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியல காசியில, ஆனா எங்க அப்பாவுக்கும் அவருடைய முன்னோர்கள் எங்க அத்தனை முன்னோர்களுக்கும் சேர்த்து நான் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு காசிக்கு போகணும் அப்படின்னு இந்த கிருஷ்ண சர்மா அப்படிங்கிற மகன் முடிவு பண்றாரு.
ஆனா காசி வரைக்கும் இங்க தென்னாட்டில இருந்து கிளம்பி போகணும் அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கிறவங்களை யாரை நம்பி விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கிருஷ்ண சர்மாவுக்கு ஒரே சிந்தனையா இருக்கு. அப்போ இந்த நாட்டையே சிறப்பு ஆட்சி பண்ணக்கூடிய மன்னங்கிட்டையே போய் அடைக்கலம் கேட்கலாம். மன்னா, என்னுடைய அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக காசி வரைக்கும் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக நான் கிளம்பி போக போறேன். அப்படி போகும்போது என்னுடைய பொண்டாட்டியையும் என்னுடைய மகனையும் யாரை நம்பி விட்டுட்டு போறதுன்னு தெரியல. அதனால இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உங்களுடைய பாதுகாப்பிலேயே வச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மன்னன் தொண்டைமான் கிட்டேயே நேரடியாக வந்து இந்த கிருஷ்ண சர்மா அந்த அடைக்கலத்தை கேட்கிறாரு. தொண்டைமான் மன்னனும் அவருக்கு ஏகப்பட்ட அலுவல்கள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் அடைக்கலம் கொடுக்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இவ்வளவு பெரிய அரண்மனை, அதுல எத்தனையோ அறைகள், அதுல ஒரு மூலையில இவங்களை இருந்துட்டு போகட்டும், தன்னுடைய மேற்பார்வையின் கீழே தன்னுடைய பராமரிப்பின் கீழேயே இவங்க இருக்கட்டும், அரண்மனையில இவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது, அதனால உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய மகனையும் இந்த அரண்மனையிலேயே விட்டு போயிருப்பா, இவங்களுக்குன்னு தனியா ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ராசாவும் வாக்கு கொடுத்துடுறாரு. ராசாவை நம்பி தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் விட்டுட்டு இந்த கிருஷ்ண சர்மா காசி யாத்திரைக்கு போறாரு. அப்படி காசி யாத்திரைக்கு போனவர் நடையா நடந்து பல நாட்கள் பல மாசங்கள் காசிக்கு போய் அங்க தன்னுடைய முன்னோர்களுக்கெல்லாம் பித்ரு தர்ப்பணம் கொடுத்துட்டு திரும்ப வர்றாரு. வந்து தொண்டைமான் மன்னனை வணங்கி நின்று, மன்னா, சில மாசங்களுக்கு முன்னால என்னுடைய மனைவியையும் என்னுடைய மகனையும் உங்களை நம்பி நான் அடைக்கலமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனேனே, அவங்கள திரும்ப கூட்டு போறதுக்காக வந்திருக்கேன், என்னுடைய காசி யாத்திரை நல்லபடியா முடிஞ்சிச்சு அப்படின்னு மன்னன் முன்னால கும்பிட்டு நிக்கிறான். இப்போ மன்னனுக்கு ஒரே அதிர்ச்சி. அது என்னன்னா, இதுக்கு முன்னால சில மாசங்களுக்கு முன்னால இந்த கிருஷ்ண சர்மாவை மன்னன் பார்த்தார் பாத்தீங்களா, அந்த சமயத்துல அவன் கூட வந்திருந்த அவனுடைய மனைவியையும் மகனையும் அவர் பார்த்ததோட சரி, அவங்களுக்குன்னு தங்குறதுக்கு அரண்மனையில ஏதோ ஒரு இடத்துல ஒரு அறை கொடுத்ததா மட்டும்தான் அவருக்கு ஞாபகம். அதுக்கப்புறமா அந்த பொண்ணையும் சரி அவளுடைய மகனையும் சரி ராசா மறந்தே போயிட்டாரு. அவங்க எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ராசா அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கவே இல்லை. அவருக்கு இருந்த மற்ற வேலைகள்ல அதையெல்லாம் மறந்து போயிடுறாரு. அதனால இப்படி திடீர்னு வந்து கிருஷ்ண சர்மா கேட்ட உடனேயுமே மன்னர் ஒரு நிமிஷம் அப்படியே பதறி போயிடுறாரு. அந்த பொண்ணும் அவளுடைய மகனும் எங்க போயிட்டாங்க, அரண்மனை பக்கத்துல நம்ம பார்க்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி போய் அந்த பொண்ணை தங்க வச்சிருந்த அந்த அறைக்குள்ள போய் பார்க்கறாரு. அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணும் அவளுடைய மகனும் இறந்து பொணமா கிடக்குறாங்க. எப்படி செத்து போனாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ராசா மறந்தது மாதிரி அரண்மனையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த பொண்ணையும் அந்த பையனையும் மறந்தே போயிடுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கூட நேர நேரத்துக்கு கொடுக்காததுனால பசி கொடுமையால அரண்மனைக்குள்ள அடைக்கலமாக வந்து சேர்ந்திருந்த ஒரு தாயும் அவளுடைய மகனும் பசி கொடுமையாலேயே பசியாலேயே வெந்து நொந்து போய் இறந்து போய் கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனேயுமே மன்னர் ஒரு நொடி நில குலைஞ்சு போயிடுறாரு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, வேர்த்து கொட்டுது. தன்னை நம்பி வந்திருந்த இவங்களுக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனையினால இறந்து போயிட்டாங்க, ஏதோ நோய் நொடி வந்துருச்சு, இல்ல அரவம் தீண்டி போச்சு, இல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனையினால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட ஆண்டவன் விட்ட வழி விதியால் அவங்க இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனா தன்னை நம்பி அடைக்கலமா விட்டு போனவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு கூட மன்னனான நான் மறந்து போனேன், அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒரு தாயும் ஒரு சின்ன பையனும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா மன்னருக்கு எப்படி இருக்கும்? இதை எப்படி போய் தன்னுடைய பொண்டாட்டியையும் புள்ளையையும் பார்க்கணும்னு ஆசாசையா காசியிலிருந்து திரும்பி வந்திருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண சர்மா கிட்ட சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மன்னருக்கு ஒன்னும் புரியல. கையும் ஓடல காலும் ஓடல, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நிலைமையை சமாளிச்சாகணுமேனு சொல்லிட்டு நேர போய் கிருஷ்ண சர்மா கிட்ட உன்னுடைய மனைவியும் உன்னுடைய மகனும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அடுத்து என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு சொல்லிட்டு மன்னர் போய் நிலைமை அந்த நேரத்துல சமாளிக்கிறதுக்காக அரண்மனையில இருந்த அரசியுடைய தோழிமார்களோட சேர்ந்து உன்னோட மனைவியும் உன்னோட மகனும் திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமானை தரிசிக்க போயிருக்காங்க, இன்னும் ஒன்னு ரெண்டு நாள்ல அவங்க திரும்ப வந்துருவாங்க அப்படின்னு சொன்ன உடனேவே கிருஷ்ண சர்மாவும் என்னுடைய மனைவியையும் மகனையும் கூப்பிட்டு தான் இங்கிருந்து போவேன், அவங்க இல்லாம தனியா வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால அரண்மனையிலேயே ஒரு ஓரத்துல நானும் தங்கிக்கிறேன் மன்னா அப்படின்னு சொல்லி கேட்டு அங்கேயே தங்கிடுறான். இப்போ ராசாவுக்கு தொண்டைமானுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அதனால ஒரே ஓட்டமாக ஓடி திருமலையில திருப்பதியில வெங்கடேச பெருமானை நோக்கி ஓட ஆரம்பிச்சாருன்னு சொல்றாங்க. அரண்மனையில இருந்து ஒரு சுரங்க பாதை இருந்துச்சு, அது வழியாகவே அவர் திருமலைக்கு போயிட்டாருன்னு சொல்லப்படுது. எப்படியோ வெங்கடேச பெருமாளுடைய பாதத்தை போய் ஓட்டமா ஓடி கண்ணீரோட கம்பளையோட போய் பிடிச்சிடுறாரு. ஆண்டவனே, நீ என்ன செய்வையோ ஏது செய்வையோ எனக்கு தெரியாது, எனக்காக அந்த ரெண்டு உயிர்களை நீ காப்பாத்தி கொடுத்தே ஆகணும். மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய மக்களை காப்பாத்துறேன், என்னுடைய நாட்டை காப்பாத்துறேன் அப்படின்னு எந்நேரமும் நினைச்சுக்கிட்டு வெவ்வேறு சிந்தனைகள்ல இருந்தனே, என்ன நம்பி அடைக்கலமாக வந்திருந்த அந்த ரெண்டு சின்ன உயிர்களை நான் காப்பாத்தாம போயிட்டேனே, அவளுடைய கணவனுக்கு அந்த சின்ன பையனுடைய அப்பனுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும் சாமி, அந்த ரெண்டு உயிரும் எனக்கு திரும்ப கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வெங்கடேச பெருமாளுடைய காலை பிடிச்சி நிக்கிறாரு. அந்த சமயத்துல அசரீரியாக பெருமாளும் பேசுறாரு. அப்பா மன்னவா, மக்களை காப்பாற்ற வேண்டிய நீ அந்த ரெண்டு உயிர்களை இப்படி பறி கொடுத்துட்ட, மறுபடியும் அதை திரும்ப கேட்கறது நியாயமா? அதை எப்படி போன உயிர்களை திரும்பவும் கொடுக்க முடியும்? இது உலக வழக்கமானு கேட்கும்போது ஆண்டவா, உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய உன் பிள்ளையை கைவிட்டுறாத, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, உன்கிட்ட கெஞ்சுறதை தவிர உன்கிட்ட அழுகிறத தவிர எனக்கு வேற வழியே கிடையாது, இவங்க ரெண்டு பேர் உயிரோட வரலைன்னா என்னையும் உன்கிட்டயே எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது தொண்டைமான் மன்னனுடைய அந்த பக்தியை மெச்சி இத்தனை காலமாக பெருமாளுக்கு அவர் செஞ்ச கைங்கரியங்களை எல்லாம் நினைச்சு வெங்கடேச பெருமாளும் அந்த ரெண்டு பேருக்கும் உயிர் கொடுக்கிறேன்னு சொல்றாரு. திருமலை திருப்பதியில மந்தி பாயக்கூடிய வடவேங்கட மாமலைக்கு அந்த ரெண்டு பிணங்களையும் எடுத்து வா அப்படின்னு சொல்லி பெருமாள் ஆணையிடுறாரு. அவர் ஆணையிட்டபடியே, அவர் உத்தரவிட்டபடியே மன்னனும் அந்த தாயையும் அவளுடைய மகனையும் கொண்டு வந்து வடவேங்கட மாமலையில கிடத்துறாரு. அந்த இடத்துல வெங்கடேச பெருமாளுடைய அருளால அவங்க ரெண்டு பேரும் உயிர் பெற்று எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிச்ச ரெண்டு பேரையும் கிருஷ்ண சர்மா கிட்ட ஒப்படைச்சுக்கிட்டு மன்னன் அந்த ஆண்டவனுடைய அருளை நினைச்சு அனந்த கோடி நமஸ்காரங்களை பண்ணி அந்த குடும்பத்துக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அவங்க காலாகாலமும் சுகபோகத்தோட வாழ்றதுக்கு வழி செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. இப்படி பணத்துக்கே ஆண்டவனுடைய அருளால உயிர் கொடுக்க வச்ச தொண்டைமானுடைய புகழை போல அவரை போல ஒரு பக்தி செலுத்தக்கூடிய பக்தையாக நான் இல்லையே அப்படின்னு சொல்லி தூத்துக்குடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோளூர் பெண் பிள்ளை, ராமானுஜருடைய வரலாறை பார்த்தோம்னா தெரியும், திருக்கோளூர் பெண் பிள்ளையுடைய ரகசியம்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா இவரை இந்த பிணமெழுப்பி விட்ட தொண்டைமானை பத்தி, பெருமாளுடைய பக்தனை பத்தி அவங்களுடைய ரகசியத்துல ஒரு ரகசியமாக சொல்லுவாங்க. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.